வீட்டுக்கு வந்த உடனே இங்கே தகர மயில் என்ன பண்ணுது, ஐயோ போச்சே போச்சே எல்லாமே போச்சு, என்னை உறுதியாக தலையை முழுகிட்டாரே, வேணவே வேணான்னு அடித்து சொல்லிட்டாரே, அம்மா உன் பேச்சை கேட்டு நான் இப்படி நடுத்தருவில் நிற்கிறேனே, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தகர மயில் துடிக்க பாக்கியம் உடனே ஏண்டி இப்போ நடிக்கிற அம்மா, என்னம்மா? ஆமாடி உனக்கு ஏன் நான் ஒன்று அந்த வீட்டில் வாழ வைக்கிறது ஏன் பொறுப்பு, சும்மா சும்மா எப்போ பாரு அழுதுட்டு, ஆமாம்மா எப்படி இனிமேல் வாழ வைப்பாங்க, நீ தான் அடிச்சிட்டியே அப்படின்னு சொல்ல, ஏ அதெல்லாம் முடியாதுடி, இன்னும் இருக்குடி, வெளியில் வந்திருக்காங்க ஜாமீனில் தான், இன்னும் இழு இழுன்னு இழுத்தடிக்க மாட்டேன், உன் அம்மாவா கொக்கா, அதுகளை எப்படியாவது பா போயிட்டு போகுது, அவள் நல்லவ தான், ஆக்கி பொங்கிக்கிட்டு வீட்டில் கிடப்பா, அதனால டேய் சரவணா மன்னிச்சு ஏற்றுக்கடா அப்படின்னு அவள் உன் மாமியா வாயால் சொல்ல வச்சு உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக வைக்கிறேன்டி, அப்போ தாண்டி இது பாக்கியம் உன் அம்மா அப்படின்னு அடித்து சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் நல்லா தாம்மா இருக்குது, ஆனால் எனக்கு பயமாக இருக்குமா. ஏ சும்மா இருடி, நீ மனசை போட்டு குழப்பிக்காத, இந்த அம்மாவை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பசிக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா சமப்பமானு போகிறாங்க. அங்கே ஏதாவது இருந்தால் தானே, ஒன்றுமே இல்லை. சரி யோ போயிட்டு ஹோட்டலில் போய் ஏதாவது வாங்கிட்டு வா. பாக்கியம் காசு என்னய்யா, காசு இல்லாமல் அப்புறம் எப்படியா சாப்பிட்றது? இல்லை இருந்த காசு பாண்டியன் கடையிலேருந்து அடித்த காசு எல்லாம் வக்கீலுக்கு கொடுத்தாச்சு, இப்போ என்ன பண்ணுறது? அப்போ போய் கடை வாங்கிட்டு வா. கடை எனக்கு கொடுக்க மாட்டானே. ஐயோ சரி இரு, நான் போயிட்டு கடன் கேட்டு வாங்கிட்டு வரேன். அதான் நீ ஏதாவது பேசி கீசி வாங்குவ, போய் வாங்கிட்டு வா. நல்லா வருது சரின்னு சொல்லிட்டு பாக்கியம் நானும் வர்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் போகிறாங்க. சுடரு ஏய் அக்கா பார்த்துக்கடி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு கடன் கேட்குறாங்க. கடன்னா இல்லைம்மா. ஏன் ஏன் நாங்கள் தரமாட்டோமா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை உங்கள் கேஸ் தான் நல்லா நாரடிச்சிட்டு கிடக்கே, நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே சண்டை நடந்துட்டுருக்கு. இதுதான் சமயம்னு தங்கமே என்னால் இருக்க முடியலை. நம்ம எப்படியாவது போய் அத்தை மாமா காலில் விழுவோம், எங்கள் அம்மா பண்ணது தப்பு தான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லுவோம். அதுக்கு மீறி ரொம்ப திட்டினாங்கன்னா நான் கேஸை வாபஸ் வாங்கிறேன்னு சொல்லுவோம். இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நம்ம இது நம்ம வீடு இல்லை, அடியே கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மனசுக்குள்ள நினச்சிட்டு தகரம் மேலே கிளம்பி வருதுங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இதுங்க எல்லாம் உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே முத்துவேலு சக்திவேலு எல்லாம் உட்காந்து அவ்வளோ இதாக ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கையில அத்தை மாமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வருது. வாசப்படியில் ஏறி காலை வச்சு வீட்டுக்குள்ள தாங்க காலை வைக்க போகுது. அங்கேயே நில்லடி அப்படின்னு ஒரே சவுண்டு. கோமதி தாங்க. அப்படியே பார்த்தோன்னே, அத்தை நான் என்னத்தை, நான் இந்த வீட்டு மருமகத்தை உங்கள் பொண்ணு மாதிரின்னு சொல்லுவீங்களா அத்தை? உங்கள் பொண்ணு தப்பு பண்ணால் ஏற்றுக்க மாட்டீங்களா அத்தை? ஆமாடி என் பொண்ணு தப்பு பண்ணால் ஏற்றுக்குவேன் தான், ஆனால் அவள் என்னை கொண்டு உள்ளர வைக்க மாட்டாளடி. ஆயிரம் இருந்தாலும் அம்மா அப்பான்னு நினப்பாடி. அப்போ நீ மருமகங்கிறத நிரூபிச்சிட்டில்ல, மக மகதான் மருமக மருமகதாண்டு. இல்லை அத்தை நான் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன் அத்தை, உங்களெல்லாம் நான் வாயை மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வராரு. உடனே சரவணனை பிடிச்சி இழுக்கிறாங்க முத்துவேலு சக்திவேலு. என்ன என்ன நீ பேசாம வா, அவசரப்படாத, நீ இதை பண்ணி தான் அவங்க கேமராவில் எடுத்து வச்சுட்டு ரொம்ப ஆதாரமாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருமா, எதுக்குமா நீ வந்திருக்க, சும்மா என் தங்கச்சி குடும்பம் வீட்டில் இருக்குது, உன் மேலே தப்புன்னு தெரிஞ்சதுனால உங்கள் வீட்டில் கூப்பிட்டு வச்சு ஒப்படைக்கலாம்னு ஒப்படைச்சாங்க, அவ்வளோதான். அதையே அலங்கோலப்படுத்தி எங்கள் பிள்ளைய அப்படியே அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்கன்னு உங்கள் ஆத்தா சொன்னா. இப்போ நீ மறுபடியும் வந்து நிற்கிற, அதுங்க கோவத்தில் உன்னை ஏதாவது பண்ண, அப்புறம் அதுக்கும் ஏதாவது பண்ணுறதுக்கா, வேணாம் தாய் நீ கிளம்புப்பா அப்படின்னு இங்கே முத்துவேலு சக்திவேலு சொல்ல, அண்ணே இவகிட்டலாம் போய் என்னென்ன தாய் தாயின்னுக்கிட்டு கிளப்பி அடிச்சு விடுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, மாமா மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் இனிமேல் நல்லபடியாக இருப்பேன் மாமா, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் மாமான்னு எவ்வளோ அழுகுறாங்க புரள்றாங்க. மீனா ராஜி இந்த அக்கா பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பாவம்தான், உன் வீட்டுக்கு வந்து தேடி நான் எவ்வளோதான் சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு கேட்டிங்களா, மரியாதையை வெளில போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாம் ஒன்று கூடிருதுங்களா, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன அடித்தாலும் சரி, நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு உட்காந்துக்கிட்டே இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கல, இவளை அடிச்சும் துரத்த முடியாது, இவ ஆத்தாக்காரிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிலாம் சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல, இங்கே வாமா நீ நல்லா இருப்ப கிளம்பு, நீ இங்கிட்ட யாராவது வீடியோ எடுத்து வச்சுட்டு எங்களை ஏதாவது பண்ணாம அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. பழனி வேலை தாங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு வராரு. சித்தப்பா சித்தப்பான்னு அழுதுகிட்டே வருது. சித்தப்பான்னு கொஞ்சமாவது மனசு இருந்தா என் அக்கா மேலே இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவள் நோயாளி, அவளை போய் உள்ளர தள்ளி அவளுக்கு என்ன ஆயிருந்திருக்கும் தெரியுமா, ஐயோ சித்தப்பா தப்பு தான் சித்தப்பான்னு அழுகுது. ஆனால் பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஒரு ஆட்டோ பிடிக்கிறாங்க. நீ போ ஊருக்கு போய் சேரு அப்படிங்கல, இல்லை சித்தப்பா அப்படிங்கிறாங்க. காசு கூட உன்கிட்ட இருக்காது அப்படின்னு காசையும் கொடுக்குறாங்க. சித்தப்பா சித்தப்பா ப்ளீஸ் சித்தப்பா அப்படிங்கிறாங்களா. அப்போ என்ன பண்ணுறாங்க, மீனா என்ன பண்ணுது, சித்தப்பா இருங்க, இந்த பிள்ளை இறங்கி எங்கிட்டாவது போயிடுச்சுன்னா நமக்கு தான் இது, நம்ம வீடு வரைக்கும் கூட விட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே வீடியோ எடுத்துக்கிறாங்க எல்லாத்தையுமே. வீட்டுக்கு வந்தது ஆட்டோவில் ஏற்றி விட்டது, அம்மா மகராசி நீ உன் வீட்டில் போய் இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கூப்பிட்டு போகிறாங்க. ராஜியுமே கூட நானும் வரேக்கா அப்படின்னு ஏறிக்கிறாங்களா. சரி சரி அப்போ தான் ஒரு ஆள் வீடியோ எடுக்க முடியும், ஒரு ஆள் பேச முடியும் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்களா, மீனா என்னை மன்னிச்சிருங்க மீனா, நான் அந்த வீட்டுக்கு வரணும் மீனா, நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருப்பேனா பேசியிருப்பேனா, அடாடாடா நீ வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுன மாதிரி தெரியாதா உன் கதை, மீனா ராஜி அம்மா பேசிட்டு எப்படிலாம் எடுத்து கொடுத்த, நீ ரொம்ப பேசிட்ட மீனான்ட்டு, இப்போ வந்து நான் நல்லவில்ல நடு வீட்டில் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுது. அதுக்கப்புறம் ஏக்கா நாங்கள் உங்களை பொறுமையாக தானக்கா இருக்க சொன்னோம் அப்படிங்கிற ராஜிகிட்ட கண்ணை காட்ட எடு எடு அப்படின்றாங்க. வீடியோ ராஜி எடுக்க ஆரம்பிக்குது. ஏக்கா இப்படிலாம் பண்ண, 80 பவன் நகை போட்டேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் போலி நகை தானே. ஆமாம் போலி நகை தான், நான் என்ன பண்ணுவேன், நாங்கள் ஏதாவது மறைச்சிருப்போமா, உன்னை காட்டி கொடுத்துருப்போமா, மறைச்சி தானே வச்சுருந்தோம், ஏக்கா இப்படி பண்ண, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த படிப்பு விஷயத்தெல்லாம் நான் மாமா கிட்ட இருந்து மறைச்சிருப்பேன்ல, வேலைக்கு போன்னு சொல்லியிருக்க மாட்டேன்ல, நீ நான் படிச்சிருக்க வேலைக்கு போறேன்னு ஆசைப்பட்டதுனால நான் மாமா சொன்னார், உன் காசுலேருந்து ஏதாவது வாங்கிட்டீங்க ஆசைப்பட்டாங்களா? இல்லைம்மா இல்லை மீனா, என் மேலே தான் எல்லாம் தப்பு, எங்கள் அம்மா தான் பொய் சொல்ல சொன்னாங்க, அப்புறம் ஏன் கோர்ட்டுக்கு வந்து அப்படி சொன்னீங்க, மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல, எங்கள் மாமா மேலே அத்தை மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தா கொஞ்சமாவது இறக்கம் வந்திருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நேற்று எல்லாரும் அழுகையில் அத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா, கொஞ்சமாவது அவன் மேலே இறக்கம் இருந்துச்சு, பாவம் எதை புரியாமல் பண்ணியிருப்பா, அதனால ஏற்றுக்குவோன்னு கொஞ்சம் இறக்கப்பட்டேன், ஆனால் இனிமே அவளுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொன்னாங்க தெரியுமா. ஐயோ மீனா அப்படியா சொன்னாங்க அத்தை, ஐயோ அப்போ என் மேலே இறக்கம் இருந்துச்சா? ஆமாம், நீங்கள் உங்ககிட்ட மனு எழுதி வாங்கினாங்கல்ல, அப்போ இல்லை எங்கள் அம்மா தான் போய் சொன்னாங்க, நீ கம்ப்ளைண்ட்ல எழுதி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்கள விடுதலை பெற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம மருமக பரவாயில்ல, நம்மளை காட்டி கொடுக்கல, நம்மளை வந்து நல்லபடியாக உண்மையாக சொல்லி வெளியே காப்பாற்றிட்டா அப்படின்னு கொஞ்சமாவது உங்கள் மேலே பாசம் வந்திருக்கும். நாங்களும் அப்பப்போ சரவணன்ட்ட எடுத்து சொல்லி கொஞ்சம் ஒரு 6 மாதம் பொறுக்க சொன்னமே கேட்டியாக்கா அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருமா, நான் வேணா இப்போயே போய் கோர்ட்டில் போய் சொல்லிடட்டுமா, போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிடட்டுமா, எங்கள் அம்மா தான் போய் சொன்னாங்கன்னு அப்படின்னு சொல்ல, அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கா என்ன தோணுதோ சொல்லிக்க, நம்ம அத்தை மாமா மேலே தப்பு இருக்கா இல்லையா? அதெல்லாம் இல்லை, ஐயோ பாவம் அவங்களாம் தெய்வம் மாதிரி ரொம்ப நல்லவங்க, உலகம் மகா ஃப்ராடு எல்லாமே எங்கள் அம்மா அப்பா தான் அப்படின்னு சொல்லுது. நீ வீட்டில் போய் இரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு போய் விடுறாங்க. இங்கே பார்க்கா, நீ என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் எனக்கு தெரியாது, உன் கையில் தான் இருக்குது உன் வாழ்க்கை, போ அப்படின்ட்டு போக, ஏய் மயில் அதுக்கெல்லாம் இங்கே காணோம்னு தேடிடுறாங்களா. தேடிட்டு எங்கடி போனேன் அப்படிங்கல, அம்மா நான் அங்கே தான்மா போனேன். ஏண்டி போனேன், எங்கடி ஆட்டோலேருந்து இறங்கி போகிற, யார் ஆட்டோவில் இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்களா. மீனாவும் ராஜியும் தான் வந்து விட்டுட்டு போகிறாங்க. ஏண்டி எங்கே போனேன், ஏண்டி அது ஏதாவது சொன்னுச்சுங்களா? ஒன்றும் சொல்லலை, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்னு தான் சொன்னாங்க. அதை வச்சு நீ என்ன பண்ண போகிற? இல்லைம்மா எனக்கு நான் போய் கோர்ட்டில் போய் சொல்ல போகிறேன், ஸ்டேஷனில் போய் சொல்கிறேன், இப்போயே போகிறேன் அப்படின்னு கிளம்ப, அடியே கூடி வர நேரத்தில் குடிமை நட்டம் பண்ண மாதிரி ஏன்டி இப்படி பண்ணுற, நில்லுடி, அவளுக்கு வந்து கரைச்சி விட்டு போயிட்டாளுங்களா அப்படிங்கல. இல்லை அதெல்லாம் இல்லை, எனக்கு உண்மை எதுவோ அதுதான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் போகாதடி தங்கமயிலு அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வைக்கிது. நகை வேணும் எங்கள் ஒரு நகையை கொடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறதுனால நகையப்பெல்லாம் எடுக்கிறாங்க. போயிட்டு கொண்டே கொடுக்க போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பையில மீனா ராஜி எல்லாருமே கிளம்புறாங்க. எல்லாரும் எதுக்கு பாங்களா, நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கொண்டு போய் நகையை கொடுக்குறாங்க. பாக்கியம் பார்த்துட்டு, என்ன அது நகை பூரா பித்தாள மாதிரி இருக்கு, என்ன நகையை பூரா விற்று தின்னுட்டீங்களா அப்படிங்க கோவம் வருது சரவணனுக்கு. கையை பிடிச்சி அடக்குறாங்க. டே பேசாமல் இருடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தா, என்னம்மா அவங்கள்ட்ட 80 நகையும் இல்லாமல் பித்தாளையா இருக்குது, அந்தளவுக்கா நீங்கள் விற்று தின்னுட்டீங்க அப்படிங்கிற போலீஸ்காரம்மா பார்க்குறாங்க. மீனா பார்க்குறாங்க. ஏங்க மேடம் உங்களுக்கு இவ்வளவு ஆதாடினதுக்கப்புறம் யார் பக்கம் தப்பு யார் முகத்தில் பொய் தெரியுதுன்னு தெரியலையா என்ன அப்படிங்கல. சரிம்மா அவங்க சொல்கிறாங்களே, ஏங்க இத்தனை பொய் சொன்னவங்க இதையும் போலி நகை போட்டிருக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்ல, ஐயோ ஐயோ நாங்கள் தங்கம் தான் போட்டோம் தங்கம் தான் போட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா ராஜி இல்லை இவங்க பித்தால தான் போட்டாங்க அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கோமதி கேட்க, ஆமாத்த எங்களை மன்னிச்சிருங்க, அன்னைக்கு ஒரு நாள் தாலி பிரித்து கொடுத்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லையா, அங்கே தான் இவங்க மாடியில் வச்சு பேசியிருந்தாங்க, நாங்கள் கேட்டோம். ஐயோ ஐயோ நாங்கள் பேசவே இல்லை, நாங்கள் ஏன் பித்தாலைன்னு பேச போகிறோம் அப்படி இப்படின்னு தங்கமயில் அம்மா அப்படியே அடிச்சுக்குது. அடுத்து பார்த்தா, இல்லைங்க நாங்கள் தங்கம் தான் போட்டோம், இல்லைங்க அவங்க நகை அப்படியே தான் இருக்குது, நாங்கள் அது கற்பா சாப்பான்னு கூட பார்க்கலாம் அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. சரி விடுங்க, இப்போ 80 நகையும் வேற கம்ப்ளைண்ட்டில் சேர்க்கணுமா அப்படின்னு சேர்த்துக்கிறாங்க. அடுத்த நாள் கோர்ட்டில் ஹேரிங் வருது. மறுபடியும் ஓவராக பேச ஆரம்பிக்கிறாங்க. தகரமயில் என்ன பண்ணுது, அவங்க அம்மா தயார் பண்ணி கூட்டியாருது.
கையில் ஒரு தவறான பொருளை வச்சுக்கிறது, நீ இதை மட்டும் மாற்றி சொன்னா இதை போட்டு உலகத்தை விட்டு போயிடுவேண்டி அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா என்னதான் இருந்தாலும் பெத்த அம்மா இல்லையா, அதனால இங்கே கூட்டி கொண்டே வச்சு விசாரிக்கிறாங்க. எங்கள்கிட்ட 80 பவன் நகையை கேட்டால் பித்தாளையை கொண்டாந்து கொடுக்குறாங்க இவரான அப்படின்னு இங்கே தகரமையில் ஆத்தாக்கறி புலம்ப நீதிபதி கேட்குறாங்க, என்னம்மாண்டு ஏங்க அவ கொண்டாந்ததை அப்படியே லாக்கரில் தாங்க வச்சோம், அப்படியே எடுத்தாந்து கொடுத்துட்டோங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லவே இல்லை, என் பொண்ணையும் வாழ வைக்க மாட்டாங்களாம், நகையும் வச்சுக்குவாங்களாம், என் அம்மா என் பிள்ளை வாழாட்டியும் பரவாயில்ல அந்த நகையை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு நீதிபதி பார்த்து கேட்க அப்படியே பார்க்குறாங்க. இப்போ இதுக்கு என்ன முடிவு அப்படிங்கல மீனா சொல்கிறாங்களா, அக்கா சொல்லுங்கக்கா, நான் என்ன மயிலு என்னம்மா மீனா பண்ணுவேன், எங்கள் அம்மா கையில் அது வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, நீ திருந்தே மாட்டடி, நீ திருந்தே மாட்ட, நீ அந்த வீட்டுக்கு வேணவே வேணாம் அப்படின்ட்டு கடைசி ஆயுதத்தை இறக்குறண்டி அப்படின்ட்டு எடுத்து கொடுக்குறாங்க மீனா ராஜியும் ஆட்டோவில் எடுத்த வீடியோவை. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்ம சூப்பர் ஆதாரம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா நீலாம் என்னம்மா மனுஷி, உன் வாழ்க்கை உன் புருஷன் உன் மாமியாரோட வேணுமா வேணாமா அப்படிங்கல, என்ன என்ன அப்படிங்கல அப்படி பாக்கியம் பார்க்குது, என்ன என்ன ஆதாரம் கொடுத்துருக்காளுங்க அப்படின்னு பார்க்கல தான் எல்லாத்தையும் போட்டு காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க, எங்கள் அம்மா தான் ஃப்ராடு, என் மாமனார் மாமியார் ரொம்ப தெய்வம் அப்படிங்கிறத கேட்டோன்னே அண்ணன் பண்ண முடியல, நோ டாக்கிங் ஒன்லி தீர்ப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கூட நான் கேட்க மாட்டேன், நானே சொல்கிறேன், இவங்களை எல்லாத்தையும் கைது பண்ணி உளர தள்ளுங்க, இப்படி பண்ணீங்கன்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே your honour அப்படின்னுட்டு போலீஸ் என்ன பண்ணுறாங்க, பாக்கியத்தை கொண்டு ஜெயிலில் வச்சு நொங்கு நொங்கு நொங்குறாங்க. மாணிக்கம் பார்க்குறாரு, எனக்கு எதுக்கு எந்த சமயம் இல்லைங்க அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுறாரு. அதாவது ஒரு ஆளாவது வெளியில் இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி வெளியில் நிற்கிறாங்க. அந்த பாக்கியம் உள்ளுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே இருக்குது, ஐயா இப்படி போச்சேயா அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனால் நல்லா தான் இருக்கும், ஆனால் இன்னும் இழுத்தடிப்பாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.